கருவிகளை பயன்படுத்தும் விதம் நவராத்திரியின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று ஆயுத பூஜை. இந்திய கலாச்சாரத்தில் இந்த அம்சத்தை நாம் உருவாக்கி வைத்துள்ளோம். எந்த ஒரு கருவியாக இருந்தாலும், உங்கள் கலப்பையை பயன்படுத்துவதாக இருந்தால் முதலில் அதற்கு தலைவணங்கி பின்னர் அதை பயன்படுத்துவீர்கள். நீங்கள் ஒரு புத்தகத்தை பயன்படுத்துவதாக இருந்தால் முதலில் அதனை வணங்கி பின்னர் அதை பயன்படுத்துவீர்கள். ஆயுத பூஜை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு கருவியையும், அது தொழில், விவசாயம் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும், நீங்கள் அதை மதிப்புடன் அணுகுவதை குறிக்கிறது. உங்கள் துறை எதுவாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மதிப்புடனும் ஆழ்ந்த ஈடுபாட்டுடனும் நீங்கள் அதை அணுகும் வரை அது பலனை தராது. ஒரே இசைக்கருவி வெவ்வேறு நபர்களின் கைகளில் வெவ்வேறு விதமாக ஒலிக்கிறது. ஒருவரின் கைகளில் அது சத்தமாகிறது, மற்றொருவரின் கைகளில் அது முற்றிலும் மயக்கும் இசையாக வெளிப்படுகிறது. ஏனெனில் நீங்கள் அதை அணுகும் விதம் அப்படி இருக்கிறது. செயல் செய்வதன் ஆனந்தம் ஆயுத பூஜை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு கருவியையும், அது தொழில், விவசாயம் அல்லது வேறு எதுவாக இருந்தாலும், அதை நீங்கள் மதிப்புடன் அணுகுகிறீர்கள். மதிப்பளிப்பது என்றால் ஒரு குறிப்பிட்ட விதத்திலே நீங்கள் அதை உயர்வாக பார்க்கிறீர்கள். நீங்கள் அதை உயர்வாக பார்க்காவிட்டால், அது உங்களை விட குறைவானது என்று நீங்கள் நினைத்தால், பிறகு நீங்கள் அதில் ஈடுபாட்டுடன் இருக்க மாட்டீர்கள். நீங்கள் எங்கு ஈடுபாட்டுடன் இல்லையோ அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பலன் கிடைக்காது. எனவே நீங்கள் பயன்படுத்தும் எதையும் உங்களை விட உயர்வான ஒன்றாக கருதி அதற்கு தலை வணங்குகிறீர்கள். அப்போதுதான் அது ஆழ்ந்த ஈடுபாட்டை கொண்டு வருகிறது. அந்த ஈடுபாடு வந்துவிட்டால் நீங்கள் அதை நன்றாக கையாள்கிறீர்கள். அதனிலிருந்து மிக சிறந்ததை பெறுகிறீர்கள். இப்போது நீங்கள் வெறுமே பொருட்களை அடைவதை மட்டுமல்லாமல் செயல்களை செய்வதிலுள்ள ஆனந்தத்தை உணர்கிறீர்கள்.